வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு அதில் மகேந்திர பல்லவன் கலப்பு ஜாதியா ஆராய்ச்சி என்ற பெயரில் எப்படியெல்லாம் விபரீதமாக பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்று சொல்கிறேன் மகேந்திரவர்மாவுக்கு அநேக பட்ட பெயர்கள் உண்டு அதில் சங்கீர்ண ஜாதி என்று ஒன்று அப்படி என்றால் கலப்பு ஜாதி இந்த நேர் அர்த்தத்தை வைத்துக்கொண்டு நான் சொல்கிற ஆராய்ச்சிக்காரர்கள் என்ன பண்ணினார்கள் என்றால் மகேந்திரவர்மா சுத்த சத்திரியன் இல்லை கலப்பு ஜாதியில் பிறந்தவன் அதில் பெருமையும் பட்டவன் அதனால் சாசனங்களில் அவனே அப்படி பிரிதம் விருது போட்டு கொண்டிருக்கிறான் என்று முடிவு பண்ணிவிட்டார்கள் ஜாதி முறையை பற்றி இன்றைக்கு என்ன அபிப்பிராயம் இருந்தாலும் நம்முடைய பழைய ராஜாக்கள் மனு தர்ம சாஸ்திரப்படி வர்ணாசிரமங்களை பரிபாலித்து வந்ததாகவே கல்வெட்டுகள் செப்பேடுகள் புலவர்களின் பாடல்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்கின்றன அப்படிப்பட்ட காலத்தில் பாரத்வாஜ கோத்திரக்காரர் என்று தங்களை பெருமையோடு சொல்லிக்கொண்ட பல்லவ வம்ச ராஜா ஒருத்தன் தன்னை கலப்பு ஜாதியில் பிறந்தவன் என்பதை ஒரு பிரதமாக ஒரு நாளும் போட்டுக்கொள்ள மாட்டான் இப்போது நேருவை நேருஜி உயிர் வாழ்ந்தபோது கூறியது பிராமணோத்தமர் வர்ணாச்சம ரக்ஷகர் என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு கோபம் வரும் அப்படித்தான் பதிமூன்று செஞ்சுரிக்கு முன்னால் இருந்த மகேந்திர வர்மாவுக்கு அவன் நிஜமாகவே கழப்பு ஜாதியா இருந்தால் கூட அப்படி சொன்னால் கோபம் தான் வரும் அவன் எழுதியுள்ள மத்த விலாச பிரகசனம் என்ற ஹாஷிய நாடகத்தில் முடிவாக பரதவாக்கியம் என்று மங்கள ஸ்லோகம் சொல்கிற போது பிரச்சைகளின் சேமத்திற்காக அக்னி பகவான் ஆகுதிகளை தேவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து கொண்டிருக்கட்டும் அதாவது என் ராஜ்யத்தில் யாக யஜங்கள் நடந்து கொண்டிருக்கட்டும் பிராமணர்கள் வேதத்தை நன்றாக அபியாசம் பண்ணி கொண்டிருக்கட்டும் பசுக்கள் பாலை பொழிந்து கொண்டிருக்கட்டும் என்கிறான் சீர ஸ்மிருதியை பால் செழிப்பை சொல்வதும் அக்னி ஹோத்திரத்திற்கு அது தான் கோ பிரம்மனே ப்யோ என்றும் அந்தனர் வானவர் ஆணினம் என்றும் சேர்த்துச் சொல்வது அவர்களிடம் மட்டும் பக்ஷவாதத்தினால் அல்ல பிராமணன் பசு இரண்டும் யாகத்திற்கு அவசியமாக இருப்பதால்தான் அப்படிச் சொல்வது இப்படி வைதீக ஆசரணைகளை போற்றியவன் தன்னை சங்கர கலப்பு ஜாதிக்காரன் என்று டைட்டில் போட்டு கொண்டிருக்கவே மாட்டான் பின்னே சங்கீரண ஜாதி என்றால் என்ன புரியாமல் கஷ்டப்படுத்திற்று அப்புறம் சங்கீத ஆராய்ச்சிக்காரர்கள் புரிய வைத்தார்கள் மகேந்திரவர்மா சங்கீதத்தில் மகா நிபுணராயிருந்து புதுக்கோட்டை கிட்டே மலையில் சங்கீத விஷயமாக பெரிய கல்வெட்டு லோகத்திலேயே அது மாதிரி ஒன்று இல்லை என்னும்படி பொறித்து வைத்தவன் அதனால் சங்கீத ஆராய்ச்சிக்காரர்கள் இந்த டைட்டிலுக்கு சங்கீத சாஸ்திரத்தை வைத்து அர்த்தம் பண்ணினார்கள் தாளங்களில் கலப்பு வகையாக சங்கீர்ண ஜாதி என்று ஒன்று உண்டு அதில் கெட்டிக்காரனாக அல்லது அதை கண்டுபிடித்தவனாக அவன் இருந்திருப்பான் அதனால் அப்படி டைட்டில் என்று சொன்னார்கள் எனக்கும் ஆறுதலாக இருந்தது சாஸ்திராபிமானமுள்ள ஒரு ராஜா தன்னை கலப்பு ஜாதிக்காரன் என்று டைட்டிலை போட்டுக்கொண்டு பிரகடனப்படுத்தினான் என்கிறார்களே என்று வருத்தப்பட்டது சமாதானம் ஆயிற்று அப்புறம் அந்த சமாதானம் மறுபடி குழைந்து போயிற்று சங்கீத ரிசர்ச்காரர்களிலேயே சில பேர் இன்னும் ஆழமாக பார்த்து சங்கீர ஜாதி தாளம் தற்போது இருக்கிற தாள முறையில் வருவதே இந்த முறை தோன்றி ஐநூறு வருஷத்துக்குள் தான் ஆகிறது ஆயிரத்து முந்நூறு வருஷம் முந்தி இருந்த மகேந்திரவர்மா அதை ஒரு காலம் குறிப்பிட்டிருக்க முடியாது என்று நிறைய ஆதாரம் காட்டி சொன்னார்கள் இது என்னடா என்று மறுபடி விசாரம் ஆயிற்று மகேந்திரவர்மா ரொம்ப வேடிக்கை பிரியன் பிட்டி தன்னையே பரிகாசம் பண்ணி கொள்கிற மாதிரி கூட டைட்டில்கள் போட்டுக்கொண்டவன் அதற்கேற்ப வினோதமாக பட தினசாக இருக்கிறது தான் தன் சுபாவம் என்று தெரிவிப்பதாக விசித்திர சித்தன் என்றே ஒரு பிரதம் போட்டுக்கொண்டான் ஒரு பக்கத்திலே தன்னை குணபரன் என்று உசத்தியாக போட்டுக்கொண்டான் இன்னொரு பக்கம் இஷ்ட துஷ்ட பிரஷ்ட சரிதன் என்றும் போட்டுக்கொண்டிருக்கிறான் இஷ்ட சரிதன் சரி எல்லாரும் இஷ்டப்படும்படியான நடத்தை உள்ளவன் என்று அதற்கு அர்த்தம் சரிதன் அதற்கு கூட ஒரு மாதிரி நல்ல அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் சத்துருக்களிடமும் குற்றவாளிகளிடமும் ரொம்ப கடுமையாக இருப்பவன் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் கொள்ளலாம் புருஷ்ட சரிதன் என்பதை எப்படி நல்லதாக அர்த்தம் பண்ணுவது ஆனாலும் அதையும் டைட்டிலில் சேர்த்து கொண்டிருக்கிறான் வாஸ்தவத்தில் அவன் சரித்திரத்தை பார்த்தால் புருஷ்டன் என்னும்படி எதுவுமே இல்லாவிட்டாலும் வேண்டுமென்றே நம்மை மட்டமும் தட்டிக்கொள்வோமே பட்டங்கள் உயர்வாக போட்டுக்கொள்வது எல்லா ராஜாக்களும் செய்வதுதான் நாம் அவர்களில் ஒருத்தனாக இல்லாமல் யூனிக்காக இருக்கிற விசித்திர சித்தன் அல்லவா அதனால் மட்டம் கொண்டும் சிலது போட்டுக்கொள்வோம் என்று பண்ணினது போல இருக்கிறது ராஜா என்றால் இல்லாத உசத்தியெல்லாம் கற்பித்து நிறைய பட்டம் போட்டுக்கொள்வது என்று இருந்ததால் தானும் அப்படி போட்டுக்கொண்ட போதே அந்த வழக்கத்தை பரடியும் அதாவது நையாண்டியும் செய்கிற விதத்தில் இப்படி மட்டமான விஷயத்தையும் பட்டமாக சேர்த்து கொண்டிருப்பான் போலிருக்கிறது நையாண்டி பண்ணுவதில் அவன் எத்தனை சதுரன் என்பதற்கு அவன் எழுதின மத்த விலாசம் என்ற பிரகசனத்தை அதாவது ஃபார்ஸ் என்கிறார்களே அப்படிப்பட்ட கேலி நாடகத்தை பார்த்தாலே போதும் அந்த மனப்போக்கில்தான் அவன் மற்ற ராஜாக்கள் எல்லாம் தங்கள் வம்சத்தை பற்றி ஆஹா ஊஹு என்று சொல்லிக்கொண்டு தாங்களே அப்பேற்பட்ட வம்சத்தின் சூடாமணி தினமணி சிந்தாமணி என்றெல்லாம் பட்டம் போட்டுக்கொள்கிற வழக்கத்தை கேலி பண்ணி நான் கலப்பு ஜாதி என்று இல்லாததைச் சொல்லி ஒரு டைட்டில் போட்டுக்கொண்டான் போலிருக்கிறது என்று ஒரு மாதிரி என்னை சமாதானப்படுத்திக் கொள்ள பார்த்தேன் ஆனாலும் முழுக்க சமாதானமாகவில்லை வர்ணாசிரம விபாகங்கள் பிரிவினைகள் இல்லாத ஜைன மதத்தைத்தான் முதலில் அவன் தழுவி இருந்தான் அப்பர் சுவாமிகளும் நடுவில் சில காலம் அந்த மதத்தில் இருந்துவிட்டு அப்புறம் வைதீக மதத்துக்கு திரும்பினவர்தான் அதற்காக அவரை அவன் படாத பாடுபடுத்திவிட்டு அது ஒன்றும் அவரை தொடவில்லை என்று அற்புதங்களுக்கு மேலே அற்புதமாக பார்த்துவிட்டு அப்புறம் தானே வைதீக மதத்தை தழுவி விட்டான் இப்படிப்பட்ட புது தான் எப்போதும் ரொம்ப இருப்பது அப்படி இருக்க இவன் நையாண்டியாக கூட தன்னை சங்கீரண ஜாதிக்காரனாகச் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு போயிருப்பானா என்ற கேள்வி தோன்றிக் கொண்டே இருந்தது ப்ரிஷ்டன் என்று சொல்லிக் கொண்டது கூட ஒரு காலத்தில்தான் வேத பாகியனாக வேத வழிக்கு புறம்பாக வேறு மதத்தில் இருந்ததை ஹிண்ட் பண்ணுவதற்கும் இருக்கலாம் சங்கீரண ஜாதிக்கு அப்படி கூட காரணம் காட்டுவதற்கில்லையே என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் முடிவாக புதிர்க்கு சொல்யூசனும் பிற்பாடு கிடைத்தது சங்கீத ஆராய்சாள தான் நன்றாக அலசி பார்த்து இப்படி தீர்மானமாக சால்வ் பண்ணி கொடுத்தார்கள் என்ன சொன்னார்கள் என்றால் சங்கீர்ண ஜாதி என்பதில் ஜாதி என்று வருவது ராகத்தை குறிப்பதே தவிர கேஸ்டே இல்லை என்று அவர்கள் எடுத்து காட்டினார்கள் பரத சாஸ்திரத்திலேயே ராகம் என்ற பெயர் இல்லை ஜாதி என்றுதான் இருக்கிறது மகேந்திரவர்மாவுக்கு சுமார் நூறு வருஷம் முன்னால் இருந்த மதங்கர் தான் ராகம் என்ற பெயரை கொண்டு வந்தார் அவருக்கு அப்புறமும் கொஞ்ச காலம் பழைய பேர் எடுபட்டு போகாமல் இரண்டு பேரும் வழங்கி வந்திருக்கிறது மதங்கர் ராகங்களில் சங்கீரணம் என்கிற ஒரு கலப்பு தினசை சொல்லியிருக்கிறார் மகேந்திரவர்மா இப்படிப்பட்ட கலப்பு ராகங்களை சிருஷ்டி பண்ணுவதில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்தான் என்று அவனுடைய கொடுமையாமலை கல்வெட்டில் கொடுத்துள்ள ஸ்கேல் ஸ்வரக்கிரமம் களிலிருந்து நிரூபணமாகிறது அதை வைத்துத்தான் சங்கீரண ஜாதி என்று பட்டம் போட்டு கொண்டிருக்கிறான் என்று ஆராய்ச்சிக்கு சுபமாக முடிவு கட்டினார்கள் சங்கீரண ஜாதி அதாவது கலப்பு ராகம் என்னவென்று அவர்கள் காட்டியிருப்பதில் எனக்கு புரிந்த மட்டில் சொல்கிறேன் இப்போது மேல கர்த்தா ராகம் என்று எழுபத்தி இரண்டை வைத்து அவற்றிலிருந்தே பாக்கி அத்தனை ராகங்களும் வந்திருப்பதாக கிளாசிஃபை செய்திருக்கிறார்கள் அந்த எழுபத்தி ரெண்டு ராகங்களை இரண்டு பெரிய டிவிஷன்களாக பிரித்திருக்கிறது சப்தஸ்வரங்களில் நடுவே வரும் மாவில் இரண்டு தினசு இரண்டில் தாழக்க தாழ்வாக இருப்பது சுத்த மத்தியமம் சங்கராபரணத்தில் வருகிற மத்தியமம் தூக்களாக இருப்பது பிரதி மத்தியமம் கல்யாணியில் வருவது இப்படி இரண்டு விதமாக உள்ள மத்தியம வித்தியாசத்தை வைத்தே எழுபத்தி ரெண்டு மேளங்களை சுத்த மத்தியம ராகங்கள் முப்பத்தி பிரதி மத்தியம ராகங்கள் முப்பத்தி ஆறு என்று இரண்டு டிவிஷனாக பண்ணி இருப்பது கர்நாடக சங்கீதம் என்று இப்போது இருக்கிற முறையிலும் சரி அதற்கு ஆதாரமாக தேவார காலம் முதலானவற்றில் இருந்த தமிழ் பண்களின் முறைப்பாட்டிலும் சரி எந்த ஒரு ராகத்திலும் இரண்டு மத்தியமங்களும் வராது மா மாதிரியே ரீ நீ ஆகிய ஸ்வரங்களிலும் ஒவ்வொன்றிலும் இரண்டு வகை உண்டு இவற்றிலே ஒரு ராகத்தின் ஆரோகணத்தில் ஏறு வரிசையில் ஏதோ ஒரு வகையான ரி க த நீ வந்து அவரோகணம் என்னும் இறங்கு வரிசையில் அதற்கு வித்தியாசமான ரீ க த நீ வரும் ராகங்கள் அநேகம் இருக்கின்றன ஆனால் நம்முடைய தட்சிண தேச சங்கீதத்தில் வரும் ராகங்களில் மத்தியமத்தில் மட்டும் வித்தியாசமில்லாமல் ஏறு வரிசையில் போகும்போதும் இறங்குவரிசையில் வரும்போதும் ஒரே மாதான் வரும் ஒரு ராகம் என்றால் அது ஒன்று சுத்த மத்தியம ராகமாக இருக்கும் அல்லது பிரதி மத்தியம ராகமாக இருக்கும் இரண்டும் கலந்த ராகம் அதாவது மத்தியமத்தில் சங்கீர்ணமாக இருக்கிற ஜாதி கிடையாது ஆனால் இப்படிப்பட்ட இரட்டை மத்தியம ராகங்களையும் மகேந்திரவர்மா சிருஷ்டித்திருக்கிறான் அவன் கல்வெட்டில் கொடுத்திருக்கிற ஏழு ராகங்களிலுமே இரண்டு மத்தியமங்களும் வருகின்றனவாம் அதனால்தான் அவனுக்கே சங்கீர்ண ஜாதி என்று பட்ட பேர் அவனுடைய சங்கீத வழியை அப்புறமும் தட்சிணத்தில் பின்பற்றவில்லை ஹிந்துஸ்தானி சங்கீதத்தில் தான் இரண்டு மத்தியமங்களும் வரும் ராகங்கள் இருக்கின்றனவென்றும் அவை ரொம்பவும் ரஜகமாக இருப்பதால் பிற்காலத்தில் நம்முடைய சாகித்ய கர்த்தாக்களும் வித்வான்களும் கூட அப்படிப்பட்ட வடக்கத்தி ராகங்களில் சிலதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிந்து கொண்டேன் ஆராய்ச்சி என்ற பெயரில் நவநாகரிக கொள்கைகளை பூர்வீகர்கள் மேல் ஆரோபிப்பதை பற்றி சொல்லி கொண்டிருந்தேன் இப்போது கலப்பு மனம் உயர்ந்த விஷயமாக சில பேருக்கு இருப்பதால் என்றைக்கோ இருந்த மகேந்திரவர்மாவை கலப்பு ஜாதிக்காரனாக்கியதாக சொன்னேன் இப்படி ஒன்றுதான் அவனுடைய பிள்ளைக்கு சேனாதிபதியாய் இருந்த மாமாத்திர பரஜோதியை இன்றைக்கு சில பேருக்கு தனி தமிழ் பாரம்பரியம் காட்டுவதில் ஆசை இருப்பதால் தமிழ்நாட்டு வேளாளராக்கி இருப்பது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஹர ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா பெரியவாச்சரணம் போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்க தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்திங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் ஐந்தாம் பாகம் முழுவதும் படிச்சுட்டு இப்போ ஆறாம் பாகத்தில் முதல் அத்தியாயத்தை இருக்கோம் அதனால் தெய்வ தெய்வத்தின் குரல் ஏழு புத்தகங்களும் வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய பிளேலிஸ்ட்டில் போய் எல்லாத்தையும் பார்த்து நம்ம மகாபிரிவா அருள் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபிரிவ மகிமை மகாபிரிவ அருள்வாக்கு வாக்கு ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹர சங்கர ஜெய ஹர ஹரஹர சங்கர ಜಯ ಜಯ ಶಂಕರ ಕಾಂಚಿಶಂಕರ ಕಾಮಾಕ್ಷಿ ಕಾಮಕ್ಷಿಶಂಕರ ಕಾಮಧೇನು ಶಂಕರ ಥ್ಯಾಂಕ್ ಯು